ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து தமிழ் ஆஸ்ட்ரோ லைஃப் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஹாப்பி நியூ இயர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான நியூ இயர் ராசி பலன்கள். இந்த பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த வருஷத்தினுடைய ஆரம்ப நாளான ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று இருக்கக்கூடிய கிரக நிலவரம். ஏன்னா வருஷா ஃபுல்லா வருஷம் ஃபுல்லாக கிரக நிலவரம் மாறிட்டே இருக்கும். இந்த ஒன்னாம் தேதி என்ன கிரக நிலவரமோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம இந்த வருஷத்தினுடைய பலன்களையும் கூட கழிச்சு பலன் சொல்ல போறோம். இந்த வருஷ ஆரம்பத்துல குரு பகவான் ரிஷபராசியில வக்ரகதியில இருக்காரு. பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் குரு வக்ரகதியில இருப்பாரு. பிப்ரவரி நாலு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. செவ்வாய் கடகராசியில நீச்சஸ்தானத்துல வக்கரமா இருக்காரு. கேது பகவான் கன்னி ராசியில சஞ்சாரம் பண்றாரு. விருச்சிக ராசியில புதன் குருவின் வக்கர பார்வையில நேரடி பார்வையில. தனுசு ராசியில சூரியன், அதாவது மார்கழி மாசத்துல இந்த நியூ இயர் பிறக்கிறது. அதனால சூரியன் வந்து ஆஹ் தனுசு ராசியில இருக்காரு. மகர ராசியில சந்திரன் தன் பயணத்தை துவக்கிறாரு. நாள் கிரகம்னு சொல்லக்கூடிய சந்திரன் வந்து மகர ராசியிலிருந்து தன் பயணத்தை துவக்கிறாரு. அதே சமயம் கும்பராசியில சனி சுக்கிரன் சேர்க்கை, மீன ராசியில ராகு பகவான் சஞ்சாரம் பண்றாரு. இதுதான் இந்த வருட ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம். இந்த வருஷத்துல சில கிரக பயிற்சிகள், முக்கியமான கிரக பயிற்சிகள் இருக்கு. அதாவது வருஷத்துக்கு ஒரு தடவை சில கிரக பயிற்சிகள் நடக்கிறது வேற, இந்த மாதாந்திர கிரக பயிற்சிகள் நடக்கிறது வேற. ஆனா இந்த வருடாந்திர கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு, சனி மற்றும் ராகு கேது பயிற்சிகளுடைய நிகழ்வுகள் இந்த வருஷத்துல நடக்க போறது. ஏன்னா இந்த வருஷம் வந்து ஒரு டேர்ன் ஆஃப் ஈவெண்ட்ஸ் நடக்கக்கூடிய வருஷம். உங்களுக்கும் சரி, எனக்கும் சரி, உலகத்துக்கே சரி மாற்றங்களை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மூ இரண்டரை வருடங்களுக்கு ஒரு தடவை சனி பயிற்சி நடக்கும். அந்த சனி பயிற்சி இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நடக்க போறது. மார்ச் இருபத்தொம்போது அன்று சனி பயிற்சி நடக்கிறது. மார்ச் இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இது வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு பிப்ரவரி வரைக்கும் இந்த இடத்துல இருப்பார். நடுவில் ஒரு ஒரு ஆறு மாசம் எட் ஏழு மாசம் வந்து அதிசாரமா மேஷ ராசிக்கு போயிட்டு திரும்பி வருவார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல. மீன ராசிக்குள்ள வந்திருக்கிற சனி பகவானுடைய பயிற்சியானது ஒரு அக்கௌண்ட் செட்டில்மெண்ட் மாதிரி. நம்ம எப்படி மாசம் மாசம் அக்கௌண்ட் செட்டில் பண்ணுவோம், வருஷ கடைசியில மார்ச் முப்பத்தொன்னோட ஒரு அக்கௌண்ட் செட்டில் பண்ணிட்டு ஏப்ரல் ஒன்று திருப்பி அக்கௌண்ட் ஆரம்பிப்போம். அது மாதிரி இந்த வருஷம் மா இந்த சனி பயிற்சியானவர் வந்து மீன ராசிக்கு வரும்பொழுது அடுத்த மூணு வருஷத்துல நாம பண்ணின பாவ புண்ணிய கர்மாக்களுக்கு அக்கௌண்ட் செட்டில்மெண்ட் பண்ணக்கூடிய வருஷம். அதனால இந்த இரண்டரை வருடங்கள் மூணு வருடங்கள்ங்கிறது வந்து பல பேர்த்துக்கு நல்ல விஷயத்தையும் தருவாரு, சங்கடத்தையும் சேர்த்தே தருவாரு. அதனால கவனமா இருந்துக்கோங்க.
அதே சமயம் இந்த வருஷத்துல வரக்கூடிய குரு பெயர்ச்சி மே மாசம் குரு பெயர்ச்சி நடக்கிறது. மே பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இரவு எட்டு மணிக்கு குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த இடத்துல ஒரு வருஷம் இருக்காரு. இதுல நடுவுல வந்து ஒரு ஆறு மாசம் கழிச்சு அக்டோபர் மாதம், நவம்பர் மாதம், டிசம்பர் அஞ்சாம் தேதி வரை குரு பகவான் வக்கரகதியில, அதாவது அதிசார கதியில கடகராசிக்கு உச்சஸ்தானத்துக்கு போயிட்டு திருப்பி வக்கரகதியில பின்னோக்கி மிதுன ராசிக்கு வந்துடுவாரு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாசம் வரைக்கும் அங்கதான் இருக்க போறாரு. இதுக்கு அடுத்ததாக அடுத்த பயிற்சி மூன்றாவது கிரக பயிற்சிங்கிறது வந்து ராகு கேது பயிற்சி மே பத்தொம்போது மே பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து விடியற்கால இரண்டு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்களுக்கு ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் ஆன்டி கிளாக் வைஸ்ல பயிற்சி ஆகுறாங்க. இதுதான் இந்த வருடத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். இந்த கிரக பயிற்சிகளை கொண்டுதான் இந்த வருஷத்தினுடைய பலன்களை நம்ம அலசி ஆராய போறோம். இதன் மூலமாக உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ரெண்டுல ஏற்பட்ட சரிவுகள், சங்கடங்கள் எல்லாம் இந்த வருஷத்திலிருந்து மாற்றத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். நல்ல மாற்றங்களாக அமைய வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனையோட வாருங்கள், உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்வோம். மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்குண்டான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான நியூ இயர் ராசி பலன்கள். உங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விரைய சனி வந்துட்டாருங்க. வருஷ ஆரம்பத்தில் மே மார்ச் மாதமே விரைய சனி, செலவுகள் ஜாஸ்தியாகுது. அது செலவுகள் எதனால் அப்படின்னு கேட்டால், வயதானவர்களாக இருந்தால் ஆரோக்கியத்தினால் பிரச்சனை, இளம் வயது ஆண் பெண்களாக இருந்தால் தவறான தொடர்புகளால் செலவுகள் அதிகரிக்கும். அதாவது நட்புகள் நல்ல நட்பன் நண்பனாக இருக்கணும். உங்களுக்கு அமையக்கூடிய நண்பன் இப்போன்னு புதுசாக யாராவது வருவாங்க, வந்துட்டு டே இந்த மாதிரி இது நல்லா இருக்குடா, இந்த இடத்துல நம்ம இன்வெஸ்ட் பண்ணால் நல்லா இருக்கும், நம்ம சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணலாம், இப்படியெல்லாம் வருவாங்க, கடனை வாங்க வைப்பாங்க. இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. சனியை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது உங்களுக்கு விரயத்தை ஏற்படுத்துவார். அடிக்கடி வெளியூர் டிராவல் ஏற்படும். வெளியூர் டிராவலில் பொருட்களின் மீது கவனமாக இருக்கிறது நல்லது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களாகட்டும், குடும்ப தலைவிகள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்ற உறுப்பினர்களுக்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா, இரண்டாம் இடத்துல இருக்கிற குருவை சனி பார்க்குறாரு முதல் மூன்று மாதங்களுக்கு. அதாவது மார்ச், ஏப்ரல், மே வரைக்கும் குரு பா சனி பார்வையில் குரு இருக்கிறதுனால உங்களுக்கு பாக்கியஸ்தானம் வலுவிழக்கக்கூடிய வகையில் இருக்குது. அதாவது குழந்தை பாக்கியம், அது குழந்தைகளுடைய வளர்ச்சி, இதெல்லாம் கொஞ்சம் தடுமாற்றத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. மே மாதத்துக்கு மேலே குரு பயிற்சி நடக்கும் பொழுது உங்களுக்கு வம்சவிருத்தி ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு வருது. ஆனால் இந்த வம்சவிருத்தி மருத்துவ ரீதியான சில சிக்கல்களையும் ஏற்படுத்தும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, டாக்டர் சொல்லக்கூடிய மருந்து மாத்திரைகளை கரெக்டாக வேளா வேளைக்கு சாப்பிடணும். அதே மாதிரி சாப்பாடு விஷயத்துலையும் நீங்கள் ஸ்கிப் பண்ணக்கூடாது. நீங்கள் மிடில் ஏஜில் இருக்கீங்க, ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது வயசுக்குள்ளே, இல்லை முப்பத்தஞ்சுலேருந்து ஐம்பது வயசுக்குள்ளே இருக்கீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா it is not the right time. இது வந்து சரியான நேரம் கிடையாது. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணக்கூடாது. ப அப்படி அதாவது புதுசாக ஆரம்பிக்கக்கூடாது.
நீங்கள் ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுடைய பிஸ்னஸில் அதிகமான முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. நீங்கள் ஜாஸ்தி முதலீடு பண்ணினீங்கன்னா நஷ்டமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னடா அது இந்த ஆரம்பத்திலே நெகட்டிவ் சொல்கிறான். நெகட்டிவ் இல்லை, எச்சரிக்கை சொல்கிறேன். அதாவது பார்த்து போடா அப்படின்னு அம்மா சொல்கிறது எப்படி, அந்த மாதிரி தான் அம்மா வந்து அக்கறையில் சொல்லுவாங்க. அம்மாவுடைய அக்கறை வேறு யாருக்கும் வராது. நான் வந்து உங்கள் பேரில் இருக்கிற அக்கறையில் சொல்கிறேன். நீங்கள் நல்லா இருந்தால் எனக்கு சந்தோஷம், நல்லா இருந்தாலும் சரி நல்லா இல்லாட்டினாலும் சரி எனக்கு எந்த லாபமும் கிடையாது. இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கடன் பிரச்சனைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எதிரிகள் தொல்லை இருக்கும். எதிரிகள் தொல்லை இருக்கிறதுனால என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு கேட்டால் உங்களை தப்பான இடத்துல சில இடத்துல லிங்க் பண்ணி விட்டுருவாங்க. அதாவது சில பேர் சொல்லுவாங்க தெரியுமா, என்னை என் ஃப்ரெண்டு கூட்டிகிட்டு போனால் ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போனால் அங்கே போனால் நான் மாட்டின்ட்டேன் அப்படின்னு. அந்த தான் பிரச்சனை. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட்டிகிட்டு போகிறாங்கன்னா உங்களுக்கு சமயோஜித புத்தி வேணும். இந்த இடம் எனக்கு போகும்போதே நம்ம இன்ட்யூஷன் சொல்லும், நம்மளுடைய உள்ளுணர்வு சொல்லும், இந்த இடம் போகிறது ஏதோ சரியில்லையே, இவன் சொல்கிற விதமே சரியில்லையே, முன்னுக்கு பின் முரணாக பேசுகிறானே, இல்லைடா நான் வரமாட்டேன், இந்த ஃப்ரெண்டு தப்பாக நினைப்பானேன்ட்டு நீங்கள் யோசிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கை கெட்டு போயிடும். அதனால் எக்காரணத்தை கொண்டும் அடுத்தவர்கள் சொல்வதை மட்டும் நம்பி நீங்கள் எந்த டிசிஷனும் எடுக்கக்கூடாது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் பண முதலீடுகள் செய்வீங்களே தவிர அதுலேருந்து பெருசாக வருமானம் வராது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. அதே சமயம் எந்த ஒரு எந்த எந்த விதமான திருமணம் சார்ந்த விஷயங்களையும் இந்த வருஷத்தில் முன்னெடுக்க முடியாது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. திருமணம் ஆனவர்களுக்கு வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். அவங்க தான் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. இந்த மேஷ ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்கள் மற்றும் வேலை தேடிட்டு இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் விரய சனி வரதுனால குடும்பத்தை விட்டு வெளியில வேலை கிடைச்சா தைரியமாக வெளியில போங்க. ஆனால் அது குடும்பத்துக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும், குடும்பத்துக்கு பணம் கொடுத்துட்டே இருக்கணும். ஆனால் ஆரோக்கிய விஷயத்தில் நீங்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தை மு முழுமையாக பாதுகாக்க வேண்டிய காலகட்டமாக இந்த வருஷம் இருக்கும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மேஷ ராசியில் பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் உங்கள் உடம்பை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். மேல் படிப்புக்காக நீங்கள் ஃபாரின் போகணும்னு நினச்சிங்கன்னா போகலாம். இல்லை இங்கேயே இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய படிப்பில் ஒரு தடுமாற்றம் ஏற்படும். அதுதான் வித்தியாசம். வெளியூர் வெளிநாட்டுக்கு போயிட்டீங்க, இல்லை வெளியூருக்கு சென்னையை விட்டோ இல்லை நீங்கள் இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் இல்லை வந்து மதுரை இந்த இடத்த விட்டுட்டு நீங்கள் வந்து வேறு ஊருக்கு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. எப்படின்னு கேட்கலாம். ஆனால் நீங்கள் குடும்பத்தை விட்டு வெளியில் இருக்கீங்க, அதனால் உங்களுக்கு செலவுகளாகும். அனாவசியமான அந்த இடத்துல நீங்கள் நட்புகள் மீது கவனமாக இருக்கணும். இதை மட்டும் பார்த்துக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்காது. இந்த மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான பரிகாரம் என்ன பரிகாரம்னா, எங்களுக்கு இந்த வருஷம் பெருசாக கெடுதல் இருக்காது. ஏன்னா அக்டோபர் மாதம் வந்து குரு நாலாம் இடத்துக்கு உச்சஸ்தானத்தை அடைகிறார். அந்த டைமில் எங்களுக்கு வந்து பாக்கியஸ்தானம் வலுவாக இருக்குது, சுப செலவுகள் ஏற்படும். இதுக்கெல்லாம் என்ன பண்ணுறது அப்படின்னா, இதெல்லாம் நல்ல விஷயம்தான். சுப செலவுகள் உங்கள் வீட்டில் நல்ல விஷயங்கள் நடக்கும். இதுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பாள் வழிபாடு, அதாவது துர்க்கை வழிபாடு. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவான ஒரு பரிகாரம், உங்களுக்கு மட்டும் இல்லை, பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் உண்டான பரிகாரம் என்னன்னா துர்க்கை வழிபாடு மட்டுமே துணை இருக்கும். துர்கா சப்த ஸ்லோகியை நீங்களும் சொல்லிடுவாங்க. உங்கள் வீட்டில் இருக்கிறவா யாரெல்லாம் உங்கள் வீட்டில் குழந்தைகள் இருக்கா, அப்பா அம்மா இருக்கா, வயசானவா இருக்கா, இல்லை மனைவி தம்பி யார் இருந்தாலும் சரி, எல்லாருமே வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணத்தையும் இந்த துர்கா சப்த ஸ்லோகி பாராயணத்தையும் கூட்டாக செய்வதன் மூலமாக மனோபலம் அதிகரிக்கும். இதுவரை உங்கள் ராசிக்குண்டான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பலன்களை தெரிந்து கொண்டீர்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் அறிய வேண்டும் எனும் விருப்பம் உள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள டைரக்ட் நம்பரில் நேராக வரத்துக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை வாட்ஸ்அப் மூலமாக வெளியூரில் இருக்கிறவங்க, நான் சென்னையில் இருக்கேன், சென்னையில் இருக்கிறவங்க அந்த எயிட் ஜீரோன்னு ஆரம்பிக்கக்கூடிய நம்பரில் நீங்கள் வா டைரக்ட் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி வாட்ஸ்அப் மூலமாக வெளியூரில் இருக்கிறவங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்கெல்லாம் இந்த வாட்ஸ்அப் நம்பரில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய பர்த் டீட்டெயில்ஸை ஷேர் பண்ணினா ஆடியோ மெசேஜாக உங்களுக்கு பலன்கள் அனுப்பி வைக்கப்படும். இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான யோகங்களும் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.